Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் எந்தெந்த சீரியல்கள் முதல் 5 இடத்தை பிடிச்சிருக்குதுன்றதை பார்க்கலாம். அஞ்சாவது இடத்துல இருக்கிற சீரியல் சுந்தரி. சுந்தரி வெற்றிக்கு எப்போ கல்யாணம் ஆகும், அனு உயிரோட இருக்கிறாரா இல்லையா, கார்த்திக் கூட சேர்வாரா அப்படின்னு பல திருப்பங்களோட நாடகம் ரொம்பவும் விறுவிறுப்பான கிளைமேக்ஸை நோக்கி போயிட்டு இருக்குது. இந்த வகையில இந்த வாரம் 8.52 புள்ளிகளோட அஞ்சாவது இடத்துல இருக்குது. அடுத்ததா நாலாவது இடத்துல மருமகள் சீரியல் இருக்கு. பிரபுவுக்கும் ஆதிரைக்கும் நடக்கிற கல்யாணம் தான் சில வாரங்களா போயிட்டு இருக்கு. ஆனா இதை தடுத்து நிறுத்துறதுக்காக பிரபுவோட சித்தப்பா குடும்பம் அப்புறம் ஆதிரையோட சித்தி எல்லாரும் சேர்ந்து சதி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் 8.58 புள்ளிகளோட நாலாவது இடத்துல இருக்குது. மூணாவது இடத்துல மூன்று முடிச்சு சீரியல் இருக்குது. சூர்யாவுடைய கல்யாணம் ரொம்பவும் பிரம்மாண்டமாய் ஒட்டுமொத்த குடும்பத்தோட ஆசையோட சேர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஆனா இதுவரை மாசா இருந்த நந்தினி சூர்யாவுடைய குடும்பத்துக்கிட்ட அவமானப்பட்டுக்கிட்டு வராங்க. இதை தெரிஞ்ச சூர்யா எல்லாருடைய மூஞ்சிலையும் கரிய பூசுற மாதிரி நந்தினி கழுத்துல தான் தாலி கட்ட போறாரு. இந்த ஒரு தருணத்துக்காக நாடகம் ரொம்பவும் சூடு பிடிச்சு போயிட்டு இருக்குது. 8.71 புள்ளிகளோட இந்த வாரம் மூணாவது இடத்துல இருக்குது. அடுத்தது ரெண்டாவது இடத்துல இருக்கிறது சிங்கப்பெண்ணே சீரியல். மகேஷுக்காக தன்னுடைய காதலியே விட்டு கொடுக்கறதுக்கு அன்பை எடுக்கிற முடிவால ஆனந்தி ரொம்பவும் கதிகலங்கி போய் நிக்கிறாங்க. அன்பு ஏன் இப்படி இருக்கிறாருன்னு தெரியாத சூழ்நிலையில ஆனந்தி ரொம்பவும் குழப்பத்துல இருக்கிறாங்க. இதோட மித்ராவுமே ஆனந்திக்கு பெரிய அளவு ஆபத்துகளை உருவாக்குற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்து ஆனந்தியை அன்பு மிக்கிறாரா இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் திரும்ப சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதான்ற மாதிரி இந்த வாரம் 8.86 புள்ளிகளோட ரெண்டாவது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல கயல் சீரியல் இருக்குது. கயலுக்கும் எழிலுக்கும் கல்யாணம் எப்பதான் நடக்க போகுது? இவங்க ரெண்டு பேருடைய கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக பல சதி வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இவங்களை பழி வாங்குறதுக்காக டாக்டர் கையில கடத்திக்கிட்டு போயிட்டாரு. இப்போ அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக எழில் போராடிட்டு வர்றாரு. இப்படி விறுவிறுப்பான காட்சிகளோட கயல் சீரியல் இந்த வாரம் 10.03 புள்ளிகளோட முதல் இடத்துல இருக்குது. இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல மொதல் 5 இடத்துலயுமே சன் டிவி சீரியல் தான் பிடிச்சிருக்கு. எப்பயுமே டிவிய சிறகடிக்க ஆசை மொதல் 5 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துலயாவது வந்துடும். ஆனா இந்த வாரம் சன் டிவி ஒட்டு மொத்தமா எல்லாரையும் தோக்கடிச்சு மொதல் 5 இடத்தையுமே பிடிச்சிட்டாங்க. சிறகடிக்க ஆசை சீரியல் ரோகிணியோட கேரக்டர்கள் கிட்ட வெறுப்பு சம்பாதிச்சிருக்காங்க. அதனால 7.88 புள்ளிகளோட ஆறாவது இடத்துல இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.